Hi friends, எல்லோருக்கும் இனிய நாள் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கணும்னு இறைவனை வேண்டிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வைகாசி விசாகம். காலையிலே பிரம்ம முகூர்த்தத்திலே 2:30க்கு எழுந்து குளிச்சு முடித்து எல்லாம் பூஜையை ஸ்டார்ட் பண்ணி வாசல்லையும் விளக்கேற்றி வச்சாச்சு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், முருகனுக்கும் வேலுக்கும் ஒரு சிறிய அபிஷேகம் செஞ்சுக்கலாம். நம்மளால் என்ன முடியுமோ அந்த அபிஷேகம் செஞ்சுக்கலாம். பால் அபிஷேகம், தேன் அபிஷேகம், சந்தன அபிஷேகம் செஞ்சுருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், சூரபத்மனுடைய கதையை உங்கள் எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். தெரியாதவங்களுக்காக ஒரு சிறிய விளக்கம். காஷ்யப்ப முனிவருக்கும் மாயைக்கும் பிறந்த சூரபத்மன், சிங்கமுகன், தாரகாசூரன், அஜமுகி என்ற இவர்கள் மூவரும் குலகுருவான சுக்கராச்சாரியாரின் ஆலோசனைப்படி சிவனை நோக்கி தவம் இருந்தனர். அதாவது சாகா வரம் வேண்டியும் 1008 அண்டத்தையும் ஆள வேண்டும் என்றும் வேண்டி சிவனை நோக்கி தவம் இருந்தனர். எல்லா வரத்தையும் கொடுத்துவிட்டு சிவபெருமான் பிறந்தவர்கள் அனைவரும் மாண்டுதான் ஆக வேண்டும் என்று கூறினார். அதற்கு சூரபத்மன், அதாவது ஒரு பெண்ணின் வயிற்றில் பிறந்த குழந்தையால் எனக்கு இறப்பு நேரக்கூடாது என்று கூறினார். அதற்கு சிவபெருமான் சரி என்று வரத்தை கொடுத்துவிட்டு சென்றார். வரத்தை பெற்றுக்கொண்ட அசுரன், அதாவது ஆணவத்தால் அந்த மக்களையும் தேவர்களையும் துன்புறுத்தினான். இதனால் தேவர்கள் சிவபெருமானிடம் முறையிட்டனர். சிவபெருமான் தன் நெற்றிக் கண்ணிலிருந்து ஒளி பிழம்புகளை 6 குழந்தைகளாக சரவண பொய்கையில் தாமரையில் மலர்ந்தன. அந்த 6 குழந்தைகளையும் கார்த்திகை பெண்கள் வளர்த்தனர். 6 குழந்தைகளையும் அம்பிகை உமாதேவி ஒன்று சேர்த்து 6 குழந்தைகளும் ஒரு குழந்தையாக 12 கரங்களையும் 6, அதாவது 6 முகனாக விசாக நட்சத்திரத்தில் முருகன் அவதரித்தார். முருகப்பெருமானும் வளர்ந்து பிரகஸ்பதியின் மூலமாக அசுரர்களை பற்றி அறிந்து கொண்டார். சூரபத்மனை அழிக்கக்கூடிய நேரமும் வந்தது. சிவபெருமானும் தன்னுடைய வேலை பார்வதி தேவியிடம் கொடுத்து, பார்வதி தேவி தன் சக்தியெல்லாம் ஒன்று திரட்டி அதை முருகப்பெருமானிடம் கொடுத்தார். அந்த வேல் எடுத்துக்கொண்டு அவர் சூரபத்மனை வதம் செய்ய சென்றார். 5 நாட்கள் அவர்களுடைய தம்பிகளையும் மற்றவர்களையும் அழித்துவிட்டு பிறகு சூரபத்மனை திருந்துவதற்கு தன்னுடைய தளபதி வீரபாகுவை தூது அனுப்பினார். ஆனால் சூரபத்மன் திருந்துவதாக இல்லை. பிறகு முருகப்பெருமான் போருக்கு புறப்பட்டார். சூரபத்மன் சிறிய பாலகன் தானே என்று நினைத்தான். ஆனால் முருகப்பெருமான் அவனை வதம் செய்வதற்கு சென்றார். சூரபத்மன் மாமரமாக எழுந்தருளி நின்றான். ஆனால் மாமரத்தை தன் வேல் கொண்டு இரண்டாக பிளக்கச் செய்து ஒன்று சேவலாகவும் மற்றொன்று மயிலாகவும் முருகப்பெருமானிடம் வந்து சேர்ந்தது.
அந்த வேல் தீயவரை மட்டும் அழிக்கும், மற்றவர்களை காக்கும் வேல். அஞ்சு முகம் தோன்றின் ஆறு முகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சேல் என வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இரு காலும் தோன்றும், முருகா என்று ஓதுவார் முன் என்று வரும் திருமுருகாற்றுப்படையிலே வரும். அதாவது வேல் வந்து நமக்கு முருகப்பெருமானை கூப்பிட்ட உடனே வேல் முன்னே வரும் என்று சொல்கிறது இந்த பாடல். ஃப்ரெண்ட்ஸ், விரதம் இருக்க முடிந்தவர்கள் இருக்கலாம், இல்லை என்றால் நாம் வந்து விளக்கேற்றி வழிபடலாம். அதாவது 4:40 விசாக நட்சத்திர திதி வந்து முடிவடைந்து விடுகிறது. நாம் அதற்குள் விளக்கேற்றி வழிபடலாம். முடியவில்லை என்றால் மாலை 6 மணிக்கு நாம் விளக்கேற்றலாம். நாம் நமக்கு தெரிந்த முருக நாமாவளிகளை சொல்லலாம், வேல்மாறல் சொல்லலாம், கந்த சஷ்டி கவசம், பிறகு நாம் வந்து திருப்புகழ் முடிந்தால் படிக்கலாம். இல்லை என்றால் ஓம் சரவண பவ என்று நாம் வந்து 108 முறை அல்லது 21 முறை 9 முறை என்று நாம் சொல்லலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் வந்து பிரசாதம் சக்கரை பொங்கல் தான் செஞ்சேன். நான் திணை அரிசியில் வந்து பொங்கலோ இல்லைனா வந்து திணை உருண்டை செய்யணும்னு நினச்சேன், முடியலை. திணை அரிசியை வந்து நம்ம வந்து கழுவி காய வச்சு அதுக்கப்புறமா வந்து வறுத்து பொடிச்சு எடுக்கணும். டைம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் நான் வந்து ஈவினிங் முடிஞ்சால் செய்கிறேன். நாம் வந்து அருகில் கோவில் இருந்தால் கோவிலுக்கு சென்று நாம் அபிஷேகத்திற்கு தேவையானதை வாங்கி கொடுக்கலாம். இன்றைக்கு வந்து முக்கியமாக அன்னதானம் தான் வந்து பிரதானம். நமக்கு முடியாதவர்களுக்கு நாம் வந்து அன்னதானம் செய்யலாம். விரதம் இருப்பவர்கள் சிலர் மறுநாள் படையல் போட்டு தான் வந்து சாப்பிடுவார்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Thank you friends, thanks for வாட்சிங். பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும்.